Friends, இன்றைக்கி வந்து நம்ம ஒயிட் கேசரி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எண்ணெய், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை மூணும் போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எந்த கப்பில் தண்ணி எடுத்துக்கணுமோ அந்த கப்பில் மூணு கப் தண்ணி, நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்துக்கணுமோ அந்த கப் அளவுக்கு ஒரு கப் சர்க்கரை, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவை கொட்ட போகிறோம். ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற ரவையை லைட்டாக இந்த லைட்டாக கிண்டி விடுவோம். இன்றைக்கி நம்ம எந்த கலரும் யூஸ் பண்ணலை. கலர் யூஸ் பண்ணாமல் தான் கேசரி செஞ்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கலர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒயிட் கேசரி தான் பண்ணியிருக்கேன். இது அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைப்போம். மூடி போட்டுருவோம். கேசரி ரெடி ஆயிடுச்சு. கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
En sombra así escapando y me.